பின்னாடி இருக்கிறது தான் கோவளம் பீச்சு. ஒரு குதிரை இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒயிட் கலர் குதிரை வேறு மாதிரி இருக்குது. அது பேர் கேட்டேன்னா அது பேர் பார்த்தீங்கன்னா பிரிஸ்கில்லா அப்படின்னு சொன்னார். மக்களே, கிளைமேட் எப்படி இது சூப்பராக இருக்குதா? அதாவது என்னாச்சுன்னா, நான் வரத்துக்குள்ளே அவங்க ஷூட் போயிட்டாங்க. ஸோ எங்கன்னு கேட்டால் கோவளம் பீச்சுன்னாங்க. சரி இங்கே கேட்டேன். சரி இப்படியே நடந்து போயிட்டு கடற்கரை ஓரமாக நடந்து போ வந்துடும்னாங்க. சரி சொல்லிட்டு அப்படியே வந்தேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது பாருங்கள். ஐயோ கடல் கடல்கிட்டே வந்துட்டோம். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்குல்ல? வந்துட்டோம் வந்துட்டோம் நம்ம பீச்சுக்கு வந்துட்டோம் மக்களே. பீச் எப்படி இருக்குது பாருங்கள். கன்னியாகுமரி பீச் சூப்பராக இருக்குல்ல மக்களே? செம்மையாக இருக்குது. சில்லுன்னு காற்று வேறு அடிக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ அப்படியே நம்ம நடந்து போனோம்னா கோவளம் பீச் வந்துருமா? பார்ப்போம் பீச் வருதா இல்லையான்ட்டு. பீச் வருதா இல்லையா இல்லை கோவளம் பீச் வருதான்னு பார்ப்போம். ஓகே, இறங்கியாச்சு நம்ம. கீழே ரோடு போகுது மக்களே, பீச்சை ஒட்டி பாருங்களேன், சூப்பராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னாச்சுன்னா, நான் பார்த்தீங்கன்னா மாத்தூர் தொட்டி பாலத்தை பார்த்துட்டு வரதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி ஆகிடும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா சரி ஓகே அப்படின்னாங்க. நான் பார்த்தீங்கன்னா தொட்டி பாலத்தை பார்த்துட்டு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் லேட் ஆகிடுச்சு. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா கப்புள்ஸை கூட்டிகிட்டு ஸோ எங்கே லொக்கேஷன் பார்த்துட்டு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு போயிட்டாங்க. நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீ வீட்டில் இரு, நாங்கள் முடிச்சுட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எங்கன்னு கேட்டதுக்கு கோவளம் பீச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஏன் வீட்டில் இருக்கணும், ஸோ அது எங்கே இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு தான் இப்போது நான் நடந்து வரேன். இந்த கோவளம் பீச் எங்கே இருக்குதுன்ட்டு எனக்கு சுத்தமாக தெரியாதுங்க. ஒருத்தரை கேட்டேன், இந்த பீச்சுக்கு ஒட்டியே ஒரு ரோடு போகும், அந்த ரோடு நீட்டாக அங்கே கோவளம் பீச்சுக்கு தான் போகும், அங்கே போப்பா அப்படின்னு சொன்னார். சரி சொல்லிட்டு அவங்க அங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை நினச்சிட்டு நான் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். அப்படியே ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு நடந்து போயிட்டுருக்கேன் மக்களே. ரொம்ப சூப்பராக இருந்தது.
சூப்பராக இருக்கா?
வேறு லெவலு. ஆ மக்களே எப்படி இருக்குது? செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்குது பாருங்க. தெரியுதா திருவள்ளுவர் சிலை? தெரியுதா உங்களுக்கு திருவள்ளுவர் சிலை? அப்புறம் அந்த மண்டபம் உங்களுக்கு அதில் தெரியுதா? அங்கே இருக்குது. நம்ம அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம். ஓகே, இப்போ அப்படியே போகலாம். எப்படி இருக்குது பாருங்கள் பீச், அலை வந்துட்டே இருக்குது பாருங்கள். மக்கள் அங்கே பார்த்தீங்களா, அங்கே ஒரு போட்டு தெரியுது பாருங்கள். நல்லா பாருங்கள், சின்னதாக தெரியுது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில. தெரியுதா? அங்கே ஒரு போட்டு தெரியுது, அப்புறம் இங்கே ஒரு போட்டு தெரியுது, அப்புறம் அங்கே லாங்கில் ஒரு போட்டு தெரியுது. ஸோ இங்கே கொஞ்சம் சின்ன போட்டு தெரியுது பாருங்கள். இதெல்லாம் போட்டு தான் பாருங்கள். கடல் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பீச்சு இருக்குமான்னு தெரில, ஆனால் வந்து இங்கே கல்லுங்க தான் நிறைய கொட்டி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். சரி அப்படியே கீழே போயிட்டு பார்க்கலாமா இல்லை அப்புறம் வரலாமான்னு தெரியல. சரி வாங்க போவோம். ஸோ மக்களே, பீச்சு எனக்கு பின்னாடி தான் பீச்சு. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது. சில்லுன்னு காற்று வேறு அடிக்குது. சரி ஓகே, அவங்கள போயிட்டு நம்ம போய் பார்ப்போம். எங்கே இருக்காங்கன்னு தெரியல எனக்கு, போய் பார்ப்போம். ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக வழியை கேட்டு அப்படியே போக வேண்டியது தான். அவர்கிட்ட உட்காந்துருந்தார், அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு வந்து ஆப்போசிட்லேயே தான் கோவளம் பீச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் போ அப்படின்னாரு. சரி ஓகே, அப்படியே போகலாம். சில்லுன்னு காற்றடிக்குது வேறு, சூப்பராக இருக்கு. மக்கள் இங்கே நிறைய மயிலை பார்க்க முடியுது. கேட்குதா இல்லையான்னு கூட தெரில, இதெல்லாம் பரவாயில்ல. இங்கே எல்லாமே நிறைய மயில் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா இந்த கன்னியாகுமரிக்கு ஃபஸ்ட் டைம் வரேன். ஸோ எனக்கு எந்த ரோடும் தெரியாது, எந்த பீச்சும் தெரியாது. ஸோ ஒருத்தவங்கிட்ட கேட்டு தான் இந்த கோவளம் பீச்சுக்கு போயிட்டுருக்கேன். ஸோ இந்த கோவளம் பீச் மட்டும் இல்லைங்க, இங்கேயே சன்செட் ஆகும்ட்டு எனக்கு சுத்தமாக தெரியாது. ஸோ நான் போயிட்டு சரி இதுதான் கோவளம் பீச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட கேட்டால் இங்கே தான்ப்பா சன் செட் ஆகும் அப்படின்னாரு. அதுக்கப்புறமா தான் எனக்கு தெரியும். ஸோ பீச்சும் இதுதான், இங்கே தான் சன்னும் செட் ஆகும் அப்படின்றதுனால சரி சன்செட்டும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேன்.
ஓகே மக்களே, ரொம்ப கூலிங்காக இருக்குது, அது எல்லாமே ரொம்ப சில்லுன்னு இருக்குது.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுங்கள்லாம் கட்டி விட்டுட்டு இருக்காங்க. இதோ அந்த வீடு, இந்த வீடு, இதோ அந்த வீடு பேலஸ் மாதிரி இருக்குல்ல அது. ஸோ அதெல்லாம் ஆள் இருக்காங்களா இல்லை டைமுக்கு தான் வருவாங்களான்னு தெரில. ஆனால் கட்டி விட்டுட்டு இருக்காங்க. ரெசார்ட் மாதிரிலாம் கட்டி அப்படியே விட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் டைமிங் மட்டும் ஆள் வருவாங்களான்னு தெரில. சூப்பராக இருக்குல்ல பீச்சு பக்கத்தில் அழகா. இன்னும் எவ்வளோ தூரம் தெரில கோவளம் பீச்சு. ஸோ நம்ம வந்துட்டோம், நடந்து போயிட்டே இருக்கிறோம். துறை ஓய்வு பீச்சு. கிளைமேட் வேறு சூப்பராக இருக்குது, சில்லுன்னு காற்றடிக்குது வேறு. அவங்க என்ன எடுத்துட்டாங்களா இல்லையான்னு தெரில ஃபோட்டோ ஷூட்டு. நான் வந்தது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்றதால அவங்க கிளம்பிட்டாங்க. சரி, அவங்களுடைய லொக்கேஷன் கேட்டு அப்படியே போயினே இருக்கிறோம். ஏய், அங்கே ஒரு நாய் வருது மக்களே, அங்கே பாருங்க நாய் வருது. ஏய், வெளியே வந்து பாருங்க, ரோட் ரோட்டை விட்டு வரக்கூடாது. ஓகே, அப்படியே நின்றுச்சு அங்கே. அவ்வளோதான் மக்களே. ஸோ அங்கே போயிட்டு vlog continue பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ கோவளம் பீச்சுக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் கோவளம் பீச்சு. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற மாதிரி எந்த ஒரு அறிகுறியும் தெரியல. திருப்பி அவங்களுக்கு கால் பண்ணேன். அவங்க பார்த்தீங்கன்னா வேற ஒரு லொக்கேஷனுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நீ இருக்கிறதுக்கும் நாங்கள் இருக்கிறதுக்கும் ரொம்ப தூரம், பைக்கில் தான் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி சொல்லிட்டு நீங்கள் முடிச்சுட்டு வாங்க, நான் இந்த பீச்சில் சன்செட்டை பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே சன்செட்டை பார்க்கறதுக்கோசம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் மக்களே. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த சன்செட் கண்டினியூ ஆகுதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே வாங்க.
மக்களே, எனக்கு பின்னாடி இருக்கிறது தான் கோவளம் பீச்சு. நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு தெரில. ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். சூரியன் வேற வேற பளிச்சுன்னு காட்டுறாரு. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் டைம் இருக்குது சன் செட் ஆகிறதுக்கு. ஸோ அதை பார்க்க முடிஞ்சால் பார்ப்போம். நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக.
சில்லுன்னு காற்றடிக்குது. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு மணி ஆகுது. ஸோ ஈவினிங் ஆக தான் மக்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டமாக வருவாங்க. அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மேலே சூரியன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக சன்செட் பார்த்துட்டு போகலாம், நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு குதிரை இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒயிட் கலர் குதிரை வேறு மாதிரி இருக்குது. அது பேர் கேட்டேன்னா அது பேர் பார்த்தீங்கன்னா பிரிஸ்கில்லா அப்படின்னு சொன்னார். சூப்பராக செம ஒயிட்டாக இருக்குது. அப்படியே பாருங்க, அது வரைக்கும் பாருங்கள் அந்த குதிரை செம ஒயிட்டு, பியூர் ஒயிட்டாக இருக்குது. அதுக்கு கண்ணுக்கு அந்த மூடி, அப்புறம் காலுக்கு அந்த இது எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், இது ரெண்டாவது ரவுண்டு போகிறாரு பாருங்க.
சூப்பராக இருக்குல்ல? அந்த குதிரை மேலே ஏறி ஒரு ரவுண்டு வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அவர் குதிரைக்காரர் சொன்னார், ஒரு ரவுண்டு போயிட்டு வரத்துக்கு நூறுரூபாவாம். அதனால் அவங்கக்கிட்ட நைஸாக பேசி குட்டி பசங்களாம் கூ கூட்டிகிட்டு போயிட்டு வர சொல்லிட்டு பேசியிருக்காங்க. எவ்வளோ பேசியிருக்காங்கன்னு தெரியல. அவங்க ஹிந்தியில் பேசுகிறாங்க, ஒன்றும் புரியல. மக்கள்ஸ், நம்ம வந்தபோது பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ மக்கள் வந்துட்டுருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ மக்கள் தெரியுமா? நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த சன்செட்டுக்கோசம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்மளும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கு. அப்படியே பாருங்க. சரி ஓகே, நம்ம அப்படியே முன்னாடி போயிட்டு அங்கேருந்து பார்ப்போம். ஸோ அங்கேருந்து நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். வாங்க, எவ்வளோ ஜனம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். மக்கள்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நேரம் அதிகமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் செல்ஃபி எடுக்கிறாங்க. தண்ணி அதிகமாக அலை அதிகமாக வருதுல்ல, செல்ஃபி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே விதவிதமாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க மொபைலில். இதுக்குன்ட்டு நம்ம கேமராமேன்லாம் இங்கே சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கடலை காட்டி இந்த சன்செட் ஆகும்போது அவங்கள நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்து பிரிண்ட்டு கொடுக்கறதுக்கோசம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு மூமெண்ட்டு. ஸோ சன்னு பார்த்தீங்கன்னா அங்கே எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் செட் ஆக போகுது. அழகாக இருக்குது பாருங்க. இங்கே வர சூப்பராக இருக்கா? நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஜனம் இல்லவே இல்லைங்க. இவ்வளோ மக்கள் பாருங்க, பார்த்தீங்களா? இவ்வளோ மக்கள் பார்த்தீங்களா? சரியான காற்றடிக்குது. நான் பேச கேட்குதான்னு தெரில. ஸோ அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறாங்க, நிறைய பேர் வேடிக்கை பார்க்குறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வயசானவங்க நிறைய பேர் வந்து இங்கே உட்காந்து, இங்கே பாருங்க படிக்கட்டு, இங்கே படிக்கட்டுலாம் இருக்குல்ல, அங்கே உட்காந்து வேடிக்கை பார்க்குறாங்க.
இந்த குதிரைக்காரர் பாருங்க, செம்மையாக சம்பாதிச்சிட்டாங்க கொஞ்ச நேரத்தில். ஒரு ரைடுக்கு நூறுரூபா அப்படின்னா கிட்டத்தட்ட போயிருப்பார் இருபது ரைடு முப்பது ரைடு போயிருப்பார். இப்போ எவ்வளோ சம்பாரிச்சுப்பாரு பாருங்க கொஞ்ச நேரத்தில். நானும் கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டே தான் இருக்கேன். அவரும் எதுவும் செய்யல, கம்முன்னு உட்காந்துட்டே இருக்காரு. ஜனங்களாம் வந்து ஏ ஏற்றின்னு போ அப்படின்னு சொல்கிறாங்க. தலைவன் ஏற்றிட்டு போகிறான். எல்லாமே ரொம்ப ஃபன்னாக இருந்தது. ஸோ சன்செட்டை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சன்னு பார்த்தீங்கன்னா மேகத்துக்குள்ளே போயிடுச்சு. ஸோ சன்செட்டு சரியாக தெரில எல்லாருக்குமே. அங்கே பாருங்கள், மேகம் வந்து மூடிடுச்சு, சுத்தமாக தெரில பாருங்கள். இந்த இந்த பக்கம் ஒரு மேகம் வந்து அப்படியே ஃபுல்லாக மூடிடுச்சு, சுத்தமாக தெரில. ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக தெரியுதுல்ல, அந்த மேகம் வந்து மறைச்சதுனால சுத்தமாக தெரில. இங்கே பாருங்கள் மக்களே, எவ்வளோ ஜனம், சரியான ஜனம். மேகம் வந்து மறைச்சிருச்சுங்க. சன் செட் ஆகுது பார்த்தாச்சு. ஸோ இங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் இவ்வளோ மக்கள் வருவாங்கன்ட்டு எதிர்பார்க்கல. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக க்ரௌடு தான், ஃபுல்லாக க்ரௌடு தான். இவ்வளோ மக்கள் வருவாங்கன்ட்டு எதிர்பார்க்கல. ஸோ சூப்பராக முடிஞ்சுது. சன்செட்டு பார்த்தீங்கன்னா அழகாக செட் ஆகிடுச்சு. ஸோ முடிஞ்சால் மார்னிங் வந்து சன்ஸ் சன்ரைஸாக பார்ப்போம். சன்ரைஸும் சன்செட்டும் ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு போட்டுறேன். அவ்வளோதான் மக்களே. ஸோ அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறதா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். சரி ஓகே, அப்படியே போகலாமா வீட்டுக்கு? அவ்வளோதான் மக்களே. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த சன்செட்டு. அதை விட எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, இவ்வளோ மக்கள் வருவாங்கன்ட்டு எனக்கு தெரியாது. ஸோ மேபி இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியலாம். ஸோ நான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ அவ்வளோதான், அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம். அவ்வளோதான் மக்களே. ஸோ அடுத்த ஒரு எபிசோடில் நான் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் நான் உங்கள் தியாகு. பாய்.